அதே போல் பேசுங்க வரவங்க கணேஷ்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
நம்முடைய தலைவர் மருத்துவர் சின்னையா உள்ளிட்ட அனைவருக்கும் நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயாவின் பிறந்த நாளில் உரிமையை மீட்க தலைமுறையை காக்க என்ற ஒரு உன்னத நோக்கத்துடன் முழக்கத்துடன் இன்றைக்கு தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பேரணிக்கு இவ்வளவு பெரிய ஆதரவை நீங்கள் எல்லாம் அளிக்கும் பொழுதுதான் தெரிகிறது, வருங்கால தமிழகம், தமிழகத்தை காப்பதற்காக ஒரு தலைவர் புறப்பட்டிருக்கிறார். வழியெங்கும் அவருக்கான ஆதரவு தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆளும் கட்சியினர் என்ன சூழ்ச்சி செஞ்சாலும் எப்படி அவரை பலவீனப்படுத்தணும்னு நினைச்சாலும் இனி ஒரு பொழுதும் அது நடக்காது என்பதை இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த கூட்டம் தெளிவில் தெள்ள தெளிவாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை பலவீனப்படுத்தலாம், எப்படி இந்த சமுதாயத்தை பலவீனப்படுத்தலாம். மருத்துவர் ஐயாவிற்கு கூட மருத்துவர் சின்னையாவை பலவீனப்படுத்தி விட்டால் இந்த சமுதாயத்தையும் கட்சியும் பலவீனப்படுத்தி விடலாம் என்ற உங்களுடைய எண்ணம் இந்த திருப்போரூர் மண்ணிலே புதைக்கப்பட்டு ஒரு எழுச்சியை இங்கே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையில் துவங்கி இருக்கிறோம். அனைவரும் ஒன்றிணைவோம், வென்றெடுப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.